வணக்கம். இந்த பதிவுல மகரம் ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி மூலமாக என்னென்ன பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நல்லா கேட்டுக்குவாங்க. வாய்ப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடியது மட்டும்தான் ராசி பலன் என்று சொல்லக்கூடிய கோச்சார பலன். அந்த வாய்ப்புகளில் எது உங்களுக்கு ஊர்ஜிதமாக கிடைக்கும், எது உங்களுக்கு கிடைக்காது, எது கிடைக்கிற மாதிரி வந்து கடைசி நேரத்துல கை நழுவிடும், எது கிடைக்காத மாதிரியே இருந்து கடைசி நேரத்துல கிடைக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா யார் கண்ட்ரோல் பண்ண போறாங்க அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகம். எதன் மூலமா அப்படின்னா நடக்கக்கூடிய தசாபுத்தி, அந்த தசாபுத்தி நாதர்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் எந்த இடத்துல இருக்காங்க, எப்படி இருக்காங்க, எந்த வகையில இந்த குரு பெயர்ச்சியோடு அவங்கள் கனெக்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறத வச்சு தான். ஸோ அதனால ராசி பலன்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாகவே வந்து நிறைய பேர் வந்து ராசி பலன்கள் சொல்லும்பொழுது ஓவர் பில்டப் பண்ணி தான் சொல்றாங்க. அதாவது அற்புதமா இருக்கும், அமோகமா இருக்கும், இத்தனை வருஷம் கழிச்சு நீங்க ஆஹா ஓகோன்னு வாழ போறீங்க, கோடீஸ்வர யோகம், மகாராஜ யோகம், ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் பில்டப் பண்றாங்க. இது கேட்கறதுக்கு நல்லா இருக்குமே தவிர ப்ராக்டிக்கல் லைஃப் அப்படிங்கிறது சுயஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதை மட்டுமே கேட்டு தயவு செஞ்சு முக்கியமான முடிவுகளை எடுக்காதீர்கள். தயவு செஞ்சு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது. அதனால ராசி பலன்ல எனக்கு இது கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேர்லெஸ்ஸா இருந்தீங்க அப்படின்னா மிஸ் ஆயிரும். ராசி பலன்ல இப்படி வந்து ஒரு கெடுதல் சொல்லிட்டாங்கன்னு பயந்துகிட்டே இருந்தீங்கன்னாலும் அது வந்து தவறு. ஸோ நல்ல பலன்களாகட்டும் கெட்ட பலன்களாகட்டும் அது எந்த அளவுக்கு நடக்கும், எப்படி நடக்கும், அல்லது நடக்காமலே போயிருமா அப்படிங்கிறத சுயஜாதகம் தான் தீர்மானிக்க போகுது. ஸோ அப்போ எதுக்கு சார் ராசி பலன் அப்படின்னா எதுலெல்லாம் வாய்ப்பு இருக்குது, எந்த வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட்ல இருக்குது, எதுலெல்லாம் நீங்க கவனமா இருக்கணும், எதுலெல்லாம் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும், எதுலெல்லாம் நீங்க சுறுசுறுப்பா செயல்படணும், எதுலெல்லாம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல எல்லாம் நீங்க ராசி பலனை வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஆனா அது கண்டிப்பா உங்களுக்கு நடந்தே தீருமா அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு சுயஜாதகம் கனெக்ட் ஆனுச்சுன்னா கண்டிப்பா நடக்கும். சுயஜாதகத்துக்கும் அந்த கோச்சார பலனுக்கும் உங்க கனெக்ட் ஆகலை அப்படின்னா, மிஸ்மேட்ச் ஆனுச்சு அப்படின்னா முன்னாடியே சொன்ன மாதிரி தான், சரிங்களா? சான்ஸ் வரும், ஆனா மிஸ் ஆயிரும். சான்ஸை பயன்படுத்த முடியாது. அது நல்ல பலங்களாக இருந்தாலும் சரி, கெட்ட பலங்களாக இருந்தாலும் சரி. இந்த வாட்டி குரு பகவான் அஞ்சாம் இடத்துல வந்து அமர்றாரு. ரொம்ப சிறப்பு, ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய பலம். பூர்வ புண்ணிய பலத்துல ரெண்டு பூர்வ புண்ணியம் இருக்குது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா செஞ்ச ஒரு பூர்வ புண்ணிய பலம் ஒரு அமைப்பு அஞ்சாம் இடம். உங்களுடைய முன்னோர்கள் செஞ்ச பூர்வ புண்ணிய பலத்தின் மூலயமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு அமைப்பு, அது ஒன்பதாம் இடம். ஸோ இதுல வந்து அஞ்சாம் இடத்துல வந்து உட்கார்ந்து ஒன்பதாம் இடத்தையும் அவர் பார்க்கிறாரு. ஸோ உங்களுடைய பூர்வ புண்ணிய பலமும் இங்க வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவா கனெக்ட் ஆகுது. அதே மாதிரி உங்களுடைய முன்னோர்கள் செஞ்ச பூர்வ புண்ணிய பலமும் உங்களுக்கு பாசிட்டிவா கனெக்ட் ஆகுது. ஏன்னா இந்த இரண்டு இடத்தையுமே கனெக்ட் பண்ணக்கூடிய சக்தி குரு பகவானுக்கு தான் உண்டு. அதனாலதான் குரு பகவானின் பார்வையானது வந்து பாத்தீங்கன்னா மிகவும் நன்மை தரக்கூடிய அமைப்பு என்று சொல்லப்படுகிறது. ஸோ குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் இடத்துல போய் கனெக்ட் ஆகும் பொழுது என்ன ஒரு விஷயம்னா அங்க கேது பகவான் இருக்கார். ஸோ அங்க கேது பகவான் இருக்கும் பொழுது அந்த நன்மையை அவர் பாதியாக குறைப்பதற்குரிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ இந்த இடத்துல வந்து சனி பகவானும் அதே இடத்தை பார்க்கிறார். ஸோ அப்போ உங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்து கிடைக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியை அவர் பார்க்கிறாரு. ஸோ குரு பகவானின் பார்வை ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கும் பொழுது முழுமையான பலத்துடன் பார்க்கிறார். ஸோ அதனால வந்து இதுல நன்மைகள் அப்படிங்கிறது கூடுதலாக உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே வந்து எந்தெந்த வகையில கிடைக்குங்கிறது பிரிச்சு பார்க்கலாம். அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. இதன் மூலயமா என்ன உங்களுக்கு பாசிட்டிவ், பூர்வ புண்ணிய பலம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். குழந்தை பிறப்பு தாமதமாகிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த சமயத்துல அதுக்கான சரியான முயற்சி பண்ணீங்கன்னா கை மேல நிச்சயமாக பலன் உண்டு. ஸோ இத்தனை வருஷம் நாங்கள் ட்ரை பண்ணோம், ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அசட்டையாக இருந்து விடக்கூடாது. அதாவது ஒருத்தவங்களுக்கு அதுக்கான டைம் வர்றப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி அடிக்கணும். இதுக்கு முன்னாடிலாம் ட்ரை பண்ண ஒர்க் அவுட் ஆகலன்னு சொல்லிட்டு இந்த டயத்தை நீங்கள் வந்து பயன்படுத்தாமல் விட்டீர்கள் என்றால், சரிங்களா, உங்களுக்கு வந்த வாய்ப்பை நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா வேணான்னு விட்டுட்டீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ அதுக்கு காரணமாக இதுக்கு முன்னாடிலாம் ட்ரை பண்ணோம், அப்போல்லாம் கிடைக்கல, இனிமேவா கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை வந்து சிலருக்கு வந்துடும். அதெல்லாம் பிரேக் பண்ணிட்டு தயவு செஞ்சு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறப்பு சம்பந்தமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த அமைப்பை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஸோ உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இருக்கும். ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிகை, media, cinema, YouTube, online trading, மக்கள் கூட அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் கொண்ட எல்லா வகையான வேலையும் தொழிலும் மிக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து கனெக்ட் ஆகி வரும். காதல் திருமணம் சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு. அந்த காதல் திருமணத்தால் நீங்களும் உங்களுடைய வீட்டில் உள்ளவர்களும் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது பேசிக்கா இப்போதாங்க நான் காதலிக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்குள் அடுத்த கட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்யோன்யமான நெருக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஸோ இது எல்லாமே எப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல இப்போ ஒரு பாசிட்டிவான நன்மைகளை தரக்கூடிய கிரகத்தினுடைய தசாபுத்தி இருக்கும் பொழுது இப்போ சொன்ன பாசிட்டிவ் அத்தனையும் நன்மையாக முழுதாக உங்களுக்கு கிடைக்க பெறும். இன்கேஸ் அந்த பாசிட்டிவான நன்மைகளை தரக்கூடிய கிரகத்தினுடைய தசாபுத்தி நடப்பதற்கு பதிலாக கெடுதலை தரக்கூடிய தசாபுத்தி அமைப்பு கனெக்ட் ஆனிச்சு அப்படின்னா இதே இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா பூர்வ புண்ணிய பலம் முழுசா வேலை செய்யாம கொஞ்சமா கொடுக்கும். அதாவது கத்தையா கொடுப்பதற்கு பதிலாக ஒத்தையா கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த குழந்தை பிறப்புக்கான அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த டயத்துல நீங்க முயற்சி பண்ணாலுமே இந்த வாட்டியும் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பிரச்சனைக்குரிய வகையிலேயே இருக்கும். பட் இதற்கு வந்து பாத்தீங்கன்னா உழவார பணி என்று சொல்லக்கூடிய கோவில்களுக்கு போயிட்டு அங்க கோவிலை சுத்தப்படுத்தக்கூடிய பணி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முதியோர் இல்லத்துக்கு போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அங்க அவங்களுக்கு ஏதாவது சேவை பண்றது, அதே மாதிரி அனாதை இல்லங்களுக்கு சென்று அங்க போயிட்டு குழந்தைங்களுக்கு ஏதாவது வந்து உங்களால் செஞ்சு கொடுக்க முடிகிறது, இதெல்லாம் செய்யறது மூலயமா இந்த நெகட்டிவை வந்து தாண்டி குழந்தை பிறப்பு சம்பந்தமா உங்களுக்கு பாசிட்டிவான நிலையை கண்டிப்பாக அது கொண்டு வந்து கொடுக்கும். இதுல ரொம்ப முக்கியமானது இந்த டயத்துல காதல் திருமணம் சார்ந்து சில கடினமான சூழ்நிலை கடந்து தான் காதல் திருமணம் செய்யும்படி இருக்கும். எப்போ நெகட்டிவான தசாபுத்தி நடப்பில் இருந்தால் மட்டும்தான். சரிங்களா?
அடுத்ததா அவரு ஒன்பதாம் இடத்தை பார்க்க போறார். இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பூர்வ புண்ணிய பலத்தை விட உங்களுடைய முன்னோர்களுடைய பூர்வ புண்ணிய பலம் உங்களுக்கு கிடைச்சாதான் நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா ஒரு விஷயத்துக்கு ரிசல்ட் கொண்டு வர முடியும். எத்தனையோ பேர் வந்து பாத்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நீங்க என்னதான் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில முன்னேறதுக்கான விஷயம் பண்ணாலுமே வீட்டுல இறந்தவங்களுக்கு அமாவாசை டயத்துல, அவங்களுக்கான திதி டயத்துல, அல்லது வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு அமாவாசைன்னு சொல்லக்கூடிய ஆடி, புரட்டாசி இந்த மாதிரி தை அமாவாசைங்கிற கல காலகட்டத்துல அதுக்கு திதி கொடுக்கணும். எதுக்காக அப்படின்னா அப்போதான் பூர்வ புண்ணிய பலம் முன்னோர்கள் மூலியமாக அவங்க செஞ்ச அந்த புண்ணிய பலம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுடைய பூர்வ புண்ணிய பலத்தை விட உங்களுடைய முன்னோர்களுடைய பூர்வ புண்ணிய பலம் தான் உங்களுக்கு வேகமாக நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். என்னென்ன நல்ல பலன்கள்? உங்களுக்கு என்ன தேவை? வேலை கிடைக்கணுமா? வேலை. தொழில் அமையணுமா? தொழில். திருமணம் நடக்கணுமா? திருமணம். குழந்தை பிறப்பு வேணுமா? குழந்தை பிறப்பு. குழந்தைக்கு ஏதாவது நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறது. ஸோ குழந்தைகளுக்கு திருமணம், பேர குழந்தைங்க பிறக்கிறது, இது மாதிரி வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, எல்லா நல்ல விஷயங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவா கிடைப்பதற்குரிய உன் சூழ்நிலைகள் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. ஒரு பக்கம் ஜென்மசனி அப்படிங்கிறது விலகி பாதசனி நடந்துகிட்டு இருக்குது. அதாவது ஏழரை சனியில இன்னும் கொஞ்ச காலத்துல உங்களுக்கு ஏழரை சனி டோட்டலா முடிய போகுது. சிலருக்கு வந்து ஏழரை சனி முடியும் பொழுது ஏழரை சனி காலகட்டத்துல எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துச்சோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த முறை நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி அந்த வேலையை செய்வதற்கு காத்திருக்கின்றது. இதுக்கு என்னங்க ஒன்னே ஒரு விஷயம் தேணும்னா, இந்த அமைப்பை முழுமையா டிஸ்டர்பன்ஸ் இல்லாம கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய கிரகத்தினுடைய தசாபுத்தி உங்க ஜாதகத்துல நடப்புல இருந்துச்சுன்னா கண்டிப்பா இது அப்படியே உங்களுக்கு அல்வா துண்டு மாதிரி அழகா கிடைச்சிரும். இன்கேஸ் இதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய அல்லது இதை தடுத்து நிறுத்தக்கூடிய அல்லது இதை குறைக்கக்கூடிய ஒரு தசாபுத்தி நடப்பில் இருந்தால் இதே விஷயங்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைக்குரிய வகையில தான் இருக்கும், அல்லது கிடைப்பதற்கே வந்து பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். சரி, அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அவர் பதினோராம் இடத்தை பார்க்கிறார். ரொம்ப ரொம்ப சிறப்பு. பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களும் பிடிச்ச அளவை விட அதிகமாக கிடைப்பது. அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஃபர் எதிர்பார்க்குறீங்கன்னு வைங்க, அந்த ஆஃபர் நீங்க எதிர்பார்த்த இது லெவலை விட எக்ஸ்ட்ராவா கிடைக்கிறது. உங்களுக்கு ஒரு வருமானம் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க, அந்த வருமானத்தை விட எக்ஸ்ட்ராவா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருமானம் கிடைக்குதுன்னு வைங்க. ஸோ நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்களோ அதுவும் கிடைக்கும், அதை விட அதிகமாகவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இடம் தான் பதினோராம் இடம். சரிங்களா? ஸோ இதுல ரொம்ப முக்கியமா சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் திருமணம், அதாவது முதல் திருமணம் பிரச்சனைக்குரிய வகையில இருந்து பிரிவினையோ அல்லது வந்து கணவனோ மனைவியோ இறந்திருக்கக்கூடிய நிலையில இரண்டாம் திருமணம் செய்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். சரிங்களா? முக்கம் முக்கியமா குடும்பத்துல உள்ளவர்கள் எல்லோரும் உங்கள் மீது அக்கறை காட்டக்கூடிய ஒரு நிலை, மாமனார் மாமியாருடைய உதவி உங்களுக்கு தொழிலுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நிலை, மூத்த சகோதரர் மூலம் நன்மைகள் உண்டு, சொத்து சேர்க்கை உண்டு, ஆசைகள் நிறைவேறும், ஆடைகள் அணிகலன்கள் எல்லாமே வாங்கி மகிழ முடியும். இது அத்தனையும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான நன்மைகளை தரக்கூடிய கிரகத்தின் தசாபுத்தி நடப்பில் இருந்தால். இப்ப இதே இந்த விஷயங்களுக்கு சார்ந்த நெகட்டிவான ஒரு தசாபுத்தி நடப்புல இருந்துச்சு அப்படின்னா பிடிச்ச விஷயங்கள் பிடிச்ச அளவு மட்டும்தான் கிடைக்கும், எக்ஸ்ட்ரா கிடைக்காது. ஸோ அப்பவும் பிடிச்ச விஷயங்கள் கிடைக்கும். ஆனா இதுல என்னன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு தவறான முறையில் வருமானம், அதாவது உங்களுக்கு வருமானத்தை வரும், அது தப்பான வழியில கொடுக்கும். சரிங்களா? ஸோ உங்களுக்குள்ள ஒரு அன்னோன்யம் இருக்கும், அந்த அன்னோன்யம் தவறான நபர்கிட்ட போய் கனெக்ட் ஆகும். ஸோ இங்கேயும் உங்களுக்கு விஷயங்கள் கிடைக்கும், அந்த கிடைக்கிற விதம் தப்பாக கிடைக்கும். ஸோ அப்போ என்னன்னா இந்த நெகட்டிவான தசாபுத்தி கனெக்ட் ஆனிச்சுன்னா இந்த காலகட்டத்துல ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டும். சரிங்களா? இறுதியாக ராசியை பார்க்கக்கூடிய குரு பகவானால் குரு பகவானுடைய நன்மைகள் முழுமையாக உங்களுக்கு கிடைப்பதற்குரிய விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகும். அது எப்படி? ஜாதகத்துல பாசிட்டிவான தசாபுத்தி கனெக்ட் ஆனிச்சுன்னா சொல்லப்பட்ட பலன்கள் எல்லாமே பாசிட்டிவா இருக்கக்கூடிய வகையில உங்களுக்கு சூப்பரா முழுமையாக கிடைப்பதுல எந்த விதமான தடையோ தாமதமோ பிரச்சனையோ இருக்காது. இன்கேஸ் நெகட்டிவான கிரகத்துடைய தசாபுத்தி கனெக்ட் ஆனா மட்டும் அதுல பிரச்சனை இருக்கும். சார் அந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கு என்னங்க பண்றது? வெரி சிம்பிள், திருச்செந்தூர் முருகர் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. ஏன்னா வந்து அந்த இடத்துல புனித கடல் இருக்கக்கூடிய இடத்துல அந்த புனித கடல்ல குறைந்தபட்சம் ஒரு ஒன் ஹவராவது குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய நாளைக்கிணறுலையும் குளிச்சுட்டு திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு பாசிட்டிவான பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். வெறு சிலருக்கு, அதாவது ரொம்ப ரொம்ப சிலருக்கு இந்த கோயிலுக்கு போகும்போது நெகட்டிவ் இருக்குது அப்படின்னா அவங்க என்ன முக்கியமா ஃபாலோ பண்ணணும்னா ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுடன் மட்டும்தான் செல்ல வேண்டும். இது ஃப்ரெண்ட்ஸ் கூட, பழக்கமானவங்க கூட, தெரிஞ்சவங்க கூட போகக்கூடாது, இல்லைன்னா தனியா போங்க அப்படின்னு சொல்லி சில ரூல்ஸ் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி அவங்க ஃபாலோ பண்ணும் பொழுது, ஐ மீன் அந்த கோயிலுக்கு போகும்போது அவங்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி மூலயமாக நன்மைகள் அப்படிங்கிறது ஈவன் கெடுதலான தசாபுத்தி நடப்பில் இருந்தாலும் நன்மைகள் அப்படிங்கிறது கிடைப்பதற்குரிய வாய்ப்புகளை அதிகரிக்க முடியும். வாழ்த்துக்கள்.